ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீகாமாக்ஷி துக்க நிவாரண அஷ்டகம். இதனை தினமும் பாராயணம் செய்வதால் அனைத்து துக்கங்களும் விலகும். நாம் எண்ணியபடி நம் செயல்களில் வெற்றியை தந்து மகிழ்விப்பாள் அன்னை காமாட்சி. வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்துதியை பார்ப்போம். மங்களரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியலே, சங்கடம் நீங்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. கானூறு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானூறு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானூறு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. எம் கூலம் தழைத்திட எழில்வடிவுடனே எழுந்தனள் தோர்கயலே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவிலொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கன கன கங்கண கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய். பன பன பம்பன பறையொளி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியளே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேழனை கொடுத்தனல் குமரியலே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தனல் சக்தியெனும் மாயே.
ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எம் குலதேவியலே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளியதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர்தரு தொல்லை இனிமேலில்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர்தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர்தரு இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜய ஜய பாலா சாமுண்டேஸ்வரி ஜய ஜய ஸ்ரீதேவி. ஜய ஜய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜய ஜய ஸ்ரீதேவி. ஜய ஜய ஜயந்தி மங்களகாளி ஜய ஜய ஸ்ரீதேவி. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜய ஜய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி.